முதல்ல ரெண்டு ப மைனஸு, ஒன்று படம் ஃபுல்லாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து இருட்டில் எடுத்திருக்கான். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே இருட்டு சார். ஏன்னா அப்போ தான் இவனுக்கு பண்ண கோல்மால்லாம் தெரியாமல் இருக்கும். இப்போ அப்படி பூசினா மாதிரி. நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்ல அவங்க மூணு பேரை கூப்பிட்டு இது மாதிரி ஒரு சோஃபாவில் உட்கார வைக்கணும், ஃபர் ஃபர்னிச்சரில் உட்கார வைக்கணும். யார் யாருன்னு கேட்டால் சூர்யா, சிவா, அதுக்கப்புறம் ஞானவேல் ராஜா. இந்த மூணு பேரும் தயாரிப்பாளர், இயக்குனர், ஹீரோ மூணு பேரையும் உட்கார வச்சு கார்த்தி வேணா ஒரு ஓரமாக சேரில் போட்டு உட்கார வைக்கலாம். ஏன்னா கேமியோ தானே கடைசியாக ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு இவங்க மூணு பேர்கிட்ட கேட்கணும், இது என்னன்னு எடுத்திருக்கீங்க, இது என்ன படம், என்ன கதை. நீங்கள் சவுண்டு கம்மியாக வைக்கிற அந்த வந்து கத்துறாங்கன்றதுனாலே நீங்கள் சவுண்டு வால்யூம் கம்மி பண்ணுங்க, ரெண்டு பாயிண்ட் கம்மி பண்ண சொன்னால் அதுவே எவ்வளோ பெரிய வீக்னஸ் தெரியுங்களா? சரி, அது சொல்லிட்டீங்க ரைட்டு. அப்போது இருட்டில் இருக்குது நான் டார்ச் லைட் எடுத்துன்னு போவாங்க. இருட்டில் நீங்கள் படம் எடுப்பீங்க, நாங்கள் டார்ச் லைட் அடித்து பார்க்கணுமா? ஆ, முட்டாள்தனமாக இல்லை இது? இதில் வேறு பெருமை வேறு இவனுங்களுக்கு. வாயை பொளந்து பேசுகிறானுங்க பாருங்க இவனுங்க ஒவ்வொருத்தனும். பத்தா குறைக்கு அவங்க அப்பா வேற வந்துட்டார். என்ன நாடுன்னே தெரியல. அங்கே ஒரு வீடை கூட காட்டவே இல்லை சார் அந்த நாட்டில். எல்லாம் காட்டுவாசி மாதிரி காட்டுறாங்களே தவிர எங்கேயாவது ஒரு வீடு இருக்குதா, ஒரு மாட மாளிகை எதனா இருக்குதா, தோட்டம் துறவு எதனா இருக்கா, விவசாயம் பயிர் கீர் எதனா இருக்கா, என் எப்படி அதை நாடுன்னு சொல்கிறானுங்க. அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட போட்டி சண்டை. அவங்க பேசுகிற பேச்சுலாம் கொஞ்சம் நெஞ்ச பேச்சு இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறேன், இவரு சூர்யா படத்தை பார்த்து வாயை பொழந்துருவாங்க. உண்மைதான், வாயை தான் பொழந்துட்டு இருக்கிறாங்க இப்போ எல்லாரும். இது கோமா ஸ்டேஜில் ஆண் வாயை பொழந்துட்டு இருக்கிறாங்க. தேட்டரில் போய் படம் பார்க்குறோம் அத்தனை பேரும். பக்கத்தில் படம் பார்க்குறவர் நம்ம நண்பர் தான் ஒருத்தர் பார்த்தாரு. கருணாஸ் அந்த சீன் பார்த்தீங்களா சார்? கருணாஸ் எங்கே சார் வந்தாருன்னு கேட்டார். சார் இப்போ தான் சார் கருணாஸ் வந்துட்டு போனார் படத்தில். அந்த மாதிரி காஸ்டியூம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன், வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நலம்.
சார், கங்குவா திரைப்படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய கருத்து என்ன சார்?
படம் பார்த்த நெகட்டிவ் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் தான் நான் இருக்கிறேன் இருக்கிறேன் இனிமேலும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் பட் இப்படி ஒரு படத்தை பார்க்கும்போது வேறு வழி இல்லாமல் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து உங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலு கிராஃப்ட் உள்ள ஒரு தொழில் அது, பல பேருடைய உழைப்பு இருக்குது. ஒரு எதிர்மறை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. ஆனால் இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணாமல் இருக்க முடியல, அப்படி ஒரு படமாக இருக்குது.
சார், சமீபத்தில் வந்து படத்தில் வந்து சத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக படத்துடைய தயாரிப்பில் வந்து எல்லா திரையங்களும் ரெண்டு பாயிண்ட் இதை குறைச்சிருக்கதா ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு. ஏதோ ஒரு செய்தி வெளியாச்சு. நீங்கள் பார்த்தீங்களே, உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி தான் இருக்கா?
சார் இவங்க பாயிண்ட்டு குறைச்சாலும் சரி குறைனாலும் சரி, எல்லாருமே படம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இருந்தால் எப்படி சார்? எல்லாமே ஒரு ஹீரோவும் வந்து வில்லனும் கத்துனா பரவாயில்ல. அது எல்லா படத்துலையும் நீங்கள் அந்த காலத்தில் வந்து பிஎஸ் வீரப்பா காலத்துலேருந்தே நம்ம பார்த்துருக்குறோம், அந்த சவுண்டு கொடுத்து கத்துறது.
எல்லாருமே ஆய் ஊய் ஆ ஊன்னு கத்துனா எப்படி சார்? எல்லாருமே சார். அதில் சின்ன பையன் ஒருத்தன் நடிக்கிறான், அவன் கூட கத்துறான். எல்லாருமே கத்துனா நீங்கள் என்ன தான் சவுண்டு நீங்கள் குறைஞ்ச சொன்னால் முதல்ல ரெண்டு ப மைனஸு. ஒன்று படம் ஃபுல்லாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து இருட்டில் எடுத்திருக்கான். ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே இருட்டு சார். ஏன்னா அப்போ தான் இவனுக்கு பண்ண கோல்மால்லாம் தெரியாமல் இருக்கும். அப்படி பூசினா மாதிரி விடிய காலையில் ஒரு நாலு மணிக்கு எப்படி இருக்கும் சார், ஒரு மூணு மணிக்கு எப்படி இருக்கும் பொழுது விடிகிற அந்த தருணம். அதே மாதிரி தான் படம் ஃபுல்லாகவே இருக்குது. படம் ஃபுல்லாகவே ஒரு காட்சி கூட வெளிச்சத்தில் எடுத்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் இருக்குது, அது வெளிச்சத்தில் எடுத்த காட்சி. நான் சொல்கிறது ஆரம்பம் சொல்கிறேன். அந்த இருபது நிமிஷத்தை கடக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாகிடுது. ஸ்டார்டிங் நான் சொல்கிற இன்ட்ரோ இருபது வருஷம் இருபது நிமிஷம் அந்த கடந்து போகிறதுன்றது பெரிய சவாலாக இருக்குது. என்ன அப்படி ஒன்றும் பா ரொம்ப கஷ்டம். அந்த இருபது நிமிஷத்தை கடந்து அந்த இன்டர்வல் வரைக்கும் கடக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய கண்டமாக இருக்குது. அதுக்கு பிறகு நம்ம செகண்ட் ஹாஃப் நம்மளை அப்படியே தூக்கி நிறுத்திடுவான்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் அதை விட மோசமாக இருக்குது. எதுக்கு ஆம்பளை பொம்பளை எல்லாம் கத்துதுங்க, இருட்டில் கத்துதுங்க எல்லாமே. அவ்வளோ என்ன கதைன்றதை வந்து கடைசி வரைக்குமே சொல்லவே இல்லை சார். இது இது என்ன கதைன்றதை வந்து அவர் வந்து எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, முதல்ல அவங்க மூணு பேரை கூப்பிட்டு இது மாதிரி ஒரு சோஃபாவில் உட்கார வைக்கணும், ஃபர் ஃபர்னிச்சரில் உட்கார வைக்கணும். யார் யாருன்னு கேட்டால் சூர்யா, சிவா, அதுக்கப்புறம் ஞானவேல் ராஜா. இந்த மூணு பேரும் தயாரிப்பாளர், இயக்குனர், ஹீரோ மூணு பேரையும் உட்கார வச்சு கார்த்தி வேணா ஒரு ஓரமாக சேரில் போட்டு உட்கார வைக்கலாம். ஏன்னா கேமியோ தானே கடைசியாக, ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு இவங்க மூணு பேர்கிட்ட கேட்கணும், இது என்னன்னு எடுத்திருக்கீங்க, இது என்ன படம், என்ன கதை, அதை வந்து முதல்ல கேட்கணும். இவ்வளோ ஒரு மொக்கையான ஒரு கதையே இல்லை, ஸ்க்ரீன் ப்ளே வந்து இவ்வளோ மோசமாக நான் பார்த்ததே கிடையாது சார். எப்படி இது வந்து ஒரு இவங்க ஒரு படம்னு அதை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எவ்வளோ மொக்க படங்கள்லாம் பார்த்துருக்கோம் சார். சமீபத்தில் நம்ம இந்தியன் டூ கூட பார்த்துட்டோம். இதுக்கு இந்தியன் டூ எத்தனை முறை வேணாலும் பார்க்கலாம் போல இருக்குது. இவ்வளோ மொக்கையான ஒரு படத்தை நான் பார்த்ததே கிடையாது. இதோட இவ்வளோ மோசமான ஒரு படம் நான் பார்த்ததே இல்லை. என்ன இதில் ஸ்பெஷல் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமெடி பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் வந்து ஏதோ நம்ம யோகி பாபு தான் காமெடின்னு நம்ம நினைக்கிறோம், சரிங்களா? யோகி பாபு காமெடியும் கூட சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை, வேலையே இல்லை உங்களுக்கு. யோகி பாபுக்கு என்ன காமெடி பண்ணாருன்னு ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. எதுக்கு அவர் ஒரு ஆர்டிஸ்டாக அதில் வந்து வேஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் வந்திருக்கோம் அத்தனை பேருமே காமெடினா தெரிகிறாங்க நமக்கு. வீரா வீர வீராவேசமாக பேசக்கூடிய அத்தனை பேருமே நமக்கு காமெடினா தெரிகிறாங்க. இவரும் நீங்கள் எடுத்துங்க, போஸ் வெங்கட்டு, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சகுனி மாதிரி ஒரு கேரக்டரு. ஆனால் அதில் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி தான் பண்ணுறாரு. கருணாஸ் வந்து ஆக்ரோஷமாக கத்துற மாதிரி இருக்குது, ஆனால் அதுவும் காமெடியாக தான் தெரியுது. எல்லாமே காமெடியாக தான் தெரிகிறாங்க, காமெடியெலாம் தெரிகிறாங்க தவிர ஒரு சீரியஸான சப்ஜெக்டாகவே தெரியல. அது என்ன நாடு, அது அந்த நாடை எதுக்கு வந்து ரோமானியர்கள் வராங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் எங்கேருந்து தப்பிச்சு போகிறான், எப்படி வந்து கரெக்டாக சூர்யா கிட்டே போய் சேர்றான், ஒரே ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோ இவ்வளோ மோசமான ஒரு ஸ்க்ரீன் பிளேவை நான் பா சார் ஸ்டோரிலாம் நீங்கள் எடுக்கணும்னு வச்சுங்களேன், அது எந்த மாதிரி ஸ்டோரி எடுக்கிறதாலும் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலத்தில் உங்களுக்கு இந்திரா சவுந்தரராஜன், இப்போ இறந்தார் பாருங்க இன்றைக்கி அவர், ராஜசேகர், ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், இவங்கெல்லாம் எவ்வளோ க்ரைம் த்ரில்லர் கதைகள் எடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஹிஸ்டாரிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மூவி எவ்வளோ கதைகள் இருக்குது எடுக்கணுன்னா. இப்படி ஒரு மொக்கையான படத்தை வந்து எடுத்து நான் வந்து இது ஒரு என்ன படம்னு இன்னும் கூட எனக்கு வந்து ஒரு அதிர்ச்சியிலேருந்து மீளல அந்த படம் பார்த்துட்டு. உண்மையா இந்த படத்தை வந்து எப்படி வந்து மக்கள் அதை வந்து சகிச்சு பார்த்துட்டு வராங்கன்னு ஒவ்வொருத்தர் முகத்தையும் பார்க்குறேன், பரிதாபமாக இருக்குது. வந்துட்டோமே நம்ம. அது அது ஒரு வேளை வந்து படம் வந்து விமர்சனங்களை பார்த்துருக்கோம், சரி என்ன தான் இருக்குது போய் பார்க்கலான்னு வந்தாங்களா என்னன்னு தெரில. நாம் விமர்சனம் பண்ணணுன்ற அந்த நோக்கத்தில் தான் நான் போய் பார்த்தேன். பல விமர்சனங்கள் கேட்டேன், சரி என்ன தான் உண்மையாக என்ன தான் இருக்குன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம். படத்தை வந்து நீங்கள் வந்து அந்த ரெண்டரை மணி நல்ல வேளை ரெண்டரை மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்க. நீங்கள் சவுண்டு கம்மியாக வைக்கிற அந்த வந்து கத்துறாங்கன்றதுனாலேயே நீங்கள் சவுண்டு வால்யூம் கம்மி பண்ணுங்க, ரெண்டு பாயிண்ட் கம்மி பண்ண சொன்னால் அதுவே எவ்வளோ பெரிய வீக்னஸ் தெரியுங்களா? சரி அது சொல்லிட்டீங்க ரைட்டு. அப்போது இருட்டில் இருக்குது, நான் டார்ச் லைட் எடுத்துன்னு போவாங்க. இருட்டில் நீங்கள் படம் எடுப்பீங்க, நாங்கள் டார்ச் லைட் அடித்து பார்க்கணுமா? ஆ முட்டாள்தனமாக இல்லை இது. இதில் வேறு பெருமை வேறு இவங்களுக்கு, வாயை பொளந்து பேசுனானுங்க பாருங்கள் இவனுங்க ஒவ்வொருத்தனும். பத்தா குறைக்கு அவங்க அப்பா வேறு வந்துட்டார் மேடையில் வந்து அவர் பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்கள், இந்த படத்தை முறியடிக்கிறதுக்கு சூர்யாவால் தான் முடியும். இதில் வேறு பெருமை. இவ்வளோ மோசமாக படத்தை நான் பார்க்கவே இல்லை சார். அதுவும் கடைசி காட்சி வந்து இந்த கார்த்தி வர காட்சி பயங்கர கடுப்பாக இருக்குது நமக்கு. அந்த ஆக்ஷன் எல்லாரும் ஒரே மாதிரி க இது பட்டு அந்த கா வந்து அந்த காஸ்டியூம் போட்டுக்கிட்டு என்ன இது, என்ன நாடுன்னே தெரியல. அங்கே ஒரு வீடை கூட காட்டவே இல்லை சார் அந்த நாட்டில். எல்லாம் காட்டுவாசி மாதிரி காட்டுறாங்களே தவிர எங்கேயாவது ஒரு வீடு இருக்குதா, ஒரு மாட மாளிகை எதனா இருக்குதா, தோட்டம் துறவு எதனா இருக்கா, விவசாயம் பயிர் கீர் எதனா இருக்கா, என் எப்படி அதை நாடுன்னு சொல்கிறானுங்க. அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட போட்டி சண்டை. அதான் நான் பார்க்குறேன். ஏதாவது ஒரு ஒன்று ஒரு நாடாக காட்டுங்க, ஒரு செட்டு போட்டாவது காட்டுங்க. அது ஒரு நாடே கிடையாது. அங்கே காட்டுவாசிகள்லாம் அவங்களாம் எப்படி தான் அவ்வளோ ஜனங்க எங்கே தங்குறாங்கன்னே தெரில, அவ்வளோ ஜனங்களை காட்டுறானுங்க. ரொம்ப மோசம் சார். இவ்வளோ இது மாதிரியான படும் மொக்கையான படத்தை இன்னொரு படம் நம்ம பார்க்கவே மாட்டோம். நம்ம நான் எனக்கு எந்த வன்மமும் கிடையாது. படத்தை யார் வேணாலும் போய் பார்த்துட்டு நான் சொல்கிறது சரியான தப்பான்றதை பார்த்துக்கலாம். இவ்வளோ மொக்கையான படத்தை நான் பார்த்ததே இல்லை. இதில் ஏன் இவ்வளோ பில்டப் கொடுத்தாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாருமே மூணு பேருமே நான் சொல்கிறேன், மூணு பேரும் அவங்க பேசுனதெல்லாம் இன்னும் கண்ணிலே இருக்கு. அப்படியே ஓவர் பேச்சு. ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்து கோடி தரல இன்னைக்கு. இதுதான் உண்மை.
இவங்க ஏமாற்ற பார்த்துருக்காங்க சார், அது நல்லா தெரியுது எனக்கு. இவங்க வந்து என்னென்னா ஒரு ஒரே நேரத்தில் ஒரு பத்தாயிரம் ஸ்க்ரீனில் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்து ரெண்டே நாள் மூணே நாள் கலெக்ஷனை எடுத்துடணும். ஒரு நூறு கோடியை போட்டிருப்பானுங்க, தோராயமாக ஒரு நூறு கோடி போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோடி எடுத்துடலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் அது வந்து மக்கள் ரொம்ப உஷாராயிட்டாங்க. ஒரே நாளில் ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க, இது ஒன்றும் இல்லை வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். அநேகமாக இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஓடும் தேட்டரில், அவ்வளோதான் எடுத்துருவாங்க தேட்டரில். நான் சொல்கிறேன் பாரு, கண்டிப்பாக ஏதோ இந்த இந்த நாளைக்கு இந்த சண்டே வரைக்கும் ஒன்றா ஓடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் படம் டோட்டலாக வந்து எல்லா தேட்டரிலும் எடுத்துருவாங்க. இது அதுவும் குறிப்பாக இதெல்லாம் வந்து சபர்பான் சிட்டிலாம் ஓடவே ஓடாது படம்லாம். ஒன்றுமே இல்லை சார், சும்மா கத்தியை வச்சுட்டு எதுக்கு எல்லாத்துக்கும் கத்திட்டு இருக்கிறோம். இவனும் கத்துறான், அவனும் கத்துறான், எல்லாரும் கத்துறானுங்க. படம் ஃபுல்லாக கத்துனா எப்படி சார்? அவ்வளோ முக்கியமான படத்தை நான் பார்க்கவே இல்லை. ஏதாவது ஒரு கதை, ஒரு கதை சரி, கதை இருக்கணும், ஸ்க்ரீன் ப்ளே வீக்காக இருக்கும். இங்கே கதையும் இல்லை, ஸ்க்ரீன் ப்ளேவும் இல்லை, சும்மானாச்சும் கத்தியை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தனை ஒருத்தன் கத்திக்கிட்டு கையை வெட்டுறேன் காலை வெட்டுறேன், எதுக்கு
சார்? இந்த படத்தோடைய ரிலீஸுக்கு முன்னாடி ப்ரொமோஷன்ஸ்க்காக இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் என்ன சொன்னார்னா, இந்த படம் வந்து ரெண்டாயிரம் கோடி கிட்ட வசூலாகும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தொகுப்பாளர் கூட கேள்விக்காரங்க, எப்படி நாங்கள் நம்புறதுக்குன்னு, நான் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு நான் பில்லை காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
பேச்சு சார்? அவன் இருக்கானே அந்த ஞானவேல் உருண்டையாக இருக்கான்ல, அவன் வந்து பேசுகிற பேச்சு இருக்கு பாருங்க, உண்மையாக சொல்கிறேன், அப்படி ஒரு பேச்சு. அந்த எகத்தாளமாக உட்காந்துக்கிட்டு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு அவங்க பேசுகிற பேச்சுலாம் கொஞ்சம் நெஞ்ச பேச்சு இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறேன், இவரு சூர்யா படத்தை பார்த்து வாயை பொழந்துருவாங்க. உண்மைதான், வாயை தான் பொழந்துட்டு இருக்கிறாங்க இப்போ எல்லாரும். இது கோமா ஸ்டேஜில் ஆண் வாயை பொழந்துட்டு இருக்கிறாங்க. தேட்டரில் போய் படம் பார்க்குறோம் அத்தனை பேரும் வாயை பொழந்துப்பீங்க. பேச்சு பாருங்க, அந்த ஸ்லாங் பாருங்க, அதுவும் பெரிய ஜமீன் பரம்பரை மாதிரி தான் பேசுவான் ஞானவேல் ராஜா. பேச்சு சொல்கிறேன். இவங்க டோட்டலாகவே இவங்க பேச்சு எல்லாமே ஆயிடுச்சு. ஏதோ யார் ரத்தம் ஊர் ரத்தம் ஒரே ரத்தம்னு சொல்லிட்டு அதே டயலாக் அங்கே போய் படத்தில் விட்ட டயலாக் எடுத்து போய் ஆந்திராவில் விட்டான். அப்படி சொன்னால் ஆந்திராவில் ஓடினான், ஆந்திராலும் கவுந்துருச்சு படம். எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பாலிவுட்லேயும் ஊற்றிக்கிச்சு. டோட்டலாக வந்து எல்லா இடத்துலையுமே படம் வந்து அவுட்டு. இப்போ புரியுது, நான் நல்ல தரமான படம். ஜெய்பீம் படம் எப்படி சார் போச்சு? தரமான படங்களை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து பணத்தை கொட்டிட்டான்னு கூட மொக்க படம். இது வந்து சீட்டிங்ஸ். இவனுக்கு முதல்ல வந்து படமே மூணு பேர்கிட்ட மூணு கடங்காரன்ட்ட காரி துப்புன கதையாயிடுச்சு இவங்களுக்கு. கோர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தா அந்த தீர்ப்பு அடிப்படையில் இவங்க பணத்தெல்லாம் செட்டில் பண்ணிட்டு ஒரு இடத்துல நூறு கோடி, இன்னொரு இடத்துல வந்து இருபது கோடி, இன்னொரு இடத்துல ஒரு வந்து ஒன்றரை கோடி, இப்படி கடனில் இருந்துட்டு அந்த கடனை வாங்கி படத்தை எடுத்துட்டு இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடி அடிச்சிடலான்னு பார்த்தானுங்க. ஏதோ பார்க்குறவங்களெல்லாம் அதை பார்த்து அப்படியே ஆஹா ஓஹோன்னு சொல்லிடுவாங்க சொல்லிட்டு கிளியராக இருக்கிறாங்க ஆடியன்ஸு. தூக்கி போட்டாங்க. இது குப்படாது, உண்மையாக குப்பை சார். ஒரு படத்தை குப்பைன்னு சொல்லணும்னா இது இதை தான் சொல்ல முடியும். அதுவும் ஒவ்வொருத்தரையும் இந்த காஸ்டியூம் வந்து பார்த்தா ஒவ்வொருத்தருடைய காஸ்டியூம், அது போஸ் வெங்கட் தான் இருக்கட்டும், இவன் கருணாஸ் பக்கத்தில் படம் பார்க்குறவர் நம்ம நண்பர் தான் ஒருத்தர் பார்த்தாரு. கருணாஸ் அந்த சீன் பார்த்தீங்களா சார்? கருணாஸ் எங்கே சார் வந்தாருன்னு கேட்டார். சார் இப்போ தான் சார் கருணாஸ் வந்துட்டு போனார் படத்தில். அந்த மாதிரி காஸ்டியூம், ஒருத்தர் காஸ்டியூம் கூட பார்த்தீங்கன்னா அவங்கள ஐடென்டிஃபை பண்ணவே முடியல. நல்ல தேர்ந்த நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க சார். அவர் இவர் கூட சொல்கிறேன், நட்ராஜ், சதுரங்க வேட்டை நட்ராஜ் நடிச்சிருக்காரு. நல்ல கே உண்மையிலேயே நல்ல நடிகர்கள். எல்லாரையும் வேஸ்ட் பண்ணியிருக்கானுங்க டோட்டலாக. இவங்க ஒரு ஆளை மட்டும் பெருசாக காட்டிக்கணும்னு சொல்லிட்டு என்ன நோக்கம்னே தெரில. என்ன நோக்கம், என்ன கதை இது, என்ன நடக்குது படத்தில், எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இங்கே ரோமானியர்கள் இங்கே வராங்க, எதுக்கு இவங்ககிட்ட பண்ண, இவங்க எதுக்கு வந்து பாபி தியோல் எதுக்கு வந்து அவங்கள கொல்றான், ஒன்றுமே ஒரு ஒரு கிளாரிட்டியே இல்லை. நாமளே ஒரு கற்பனை பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படி தான் இருக்குது. நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, நாங்கள் ஏதோ ஒரு காட்சி எடுக்கிறோம், நீங்களாக கதையை வந்து நாமளே எடுத்துக்க வேண்டியதுதான் சார். அப்படி தான் இருக்குது. இருக்கிற ஸ்க்ரீன் ப்ளே வச்சு நாமளாக ஒரு கதை உருவாக்கணும். ஆ ரைட், ஓகே, இப்படி தான் இதான் கதை அப்படின்ட்டு அப்படி தான் இருக்குது.
சரி, இந்த திரைப்படம் வந்து ஏதோ முப்பது லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகும், ஏதோ பதினோராயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே, அந்த அளவுக்கு முப்பது லாங்குவேஜ் ரிலீஸ் ஆச்சா இவங்க சொன்ன மாதிரி?
சார் சார் நான் என்ன சொல்கிறேன் சார், எவ்வளோ உருட்டில் அது ஒரு உருட்டு. நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நான் சொல்லிடுறேன், இந்த படத்துக்கு வந்து இந்த ஃபெயிலியர்னு இருக்கா முதல் காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு இதை வந்து த்ரீ டியில் எடுத்தே இருக்கக்கூடாது. த்ரீ டி அந்த அந்த இதுக்கே போயிருக்கூடாது. எதுக்காக த்ரீ டியில் எடுக்கிறாங்கன்னு எடுத்தாங்கன்னு தெரில. பல காட்சிகள் இந்த த்ரீ டினால் பல காட்சிகள் வந்து கார்ட்டூன் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் அந்த கண்ணாடி போட்டு நீங்கள் பார்க்கும்போது கார்ட்டூன் மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ கார்ட்டூனுக்குள்ள சண்டை நடக்கிற மாதிரி இருக்குது சில சண்டை காட்சிலாம். அதோட நேச்சுரலாக நீங்கள் டைரெக்டாகவே எடுத்துடலாம் அந்த இந்த த்ரீ டின்ற அந்த இதில் போகாமல். ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தில் காட்டிடணும் சார். பல சண்டை காட்சிகள் வெளிச்சத்தில் காட்டாமல் எல்லாமே வந்து க்ரீன் மேட் போட்டு ஃபுல்லாக கிராஃபிக்ஸில் போட்டு அடித்தா மாதிரி இருக்குது. அவ்வளோ பெரிய முதலையை காட்டுறானுங்க. அப்புறம் தூக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த இந்த மீன் இருக்குல்ல சார், இந்த ஏதோ சொல்லுவாங்களே இந்த ஏரி ஏரி மீன் இருக்குது பாருங்கள், ஏரி மீன் மாதிரி தூக்கி போடுற மாதிரி இருக்குது. அப்படி தான் இருக்குது. பெரிய முதலை மாதிரி காட்டிட்டு அதை குத்தி தூக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த ஏரி மீன் மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கட்லான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது முதல்ல. அவ்வளோ ஃபுல் மொத்தமாக முட்டாளாக்குற மாதிரி இருக்குது சார். ஆடியன்ஸ் அத்தனை பேரையும் முட்டாளாக்குற மாதிரி காட்சி. அப்படியே வேல் குத்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதுகு பக்கமே வந்துடுது. அப்படியும் பிடுங்கி போட்டு என்ன தான் ஒரு ஹீரோயிஸை காட்டினாலும் அவரே பரவாயில்ல, பாலகிருஷ்ணா எவ்வளோ மேலு ஆந்திராவில். அந்த வந்து அவர் கயிறு கட்டி ஹெலிகாப்டர் நிறுத்துறதும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் அங்கே தான் இப்படிலாம் பார்ப்போம் நம்ம. அந்த ஆந்திராவில் இருக்க ரசிகர்கள் கூட இதை ஏற்றுப்பாங்களான்னு தெரில. குத்தி வெளியிலே வந்துடுது சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவர் உயிரோடு இருக்கிறார்.
பா முடியல உண்மையிலே. எனக்கு தெரிஞ்ச ஒரு படம் வந்து ஒரு கொமட்டல் வர மாதிரி ஆனதுன்னா இந்த படம் தான் சார். எப்போ படம் முடியும், இன்டர்வல் எப்போ வரும், எப்போ இந்த படம் முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
சார், இந்த படம் வந்து வேட்டையன் கூட போட்டி போடுறதா இருந்தது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் வேட்டையன் வந்து வர்றதுனால வந்து வேணாம்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்கன்னாங்க. இந்த படத்தையே வேட்டையன் கூட போட்டி போடுற போட்டி போட ரெடியாகிறாங்க அப்படின்ற.
ஒரு ஒரு வேளை வந்து வேட்டையின் படம் ஓடிட்டு இருக்கும்போது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வேட்டையன் நல்லா ஓடி இருக்கும் சார், இன்னும் நல்லா கலெக்ஷன் ஆகிருக்கும். நிஜமா ஒரு தேட்டரில் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து ரெண்டு மூணு தேட்டரில் இந்த படமும் மூணு தேட்டர்லையும் வந்து வேட்டையனை போட்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதனாலேயே வந்து நான் என்ன மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேட்டை இப்போ பாருங்கள், அமரன் நல்லா ஓடும் இன்னும். ஏன்னா ஒரு பெரிய என்ன சொன்ன ஒரு என்ன சொல் ஒரு தேசிய பேரிடர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, டிசாஸ்டர், அதுலேருந்து மீண்டா மாதிரி இருக்குது மக்கள். அப்பா இந்த புயல் வெள்ளத்தெல்லாம் வந்து தப்பிச்சிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்போ போய் பார்க்கலாம், அமரன் போய் பார்க்கலாம். அந்த மாதிரி அமரன் மட்டும் இல்லை, வேறு எந்த லோ பட்ஜெட் படம் இருந்தால் கூட போய் பார்க்கலான்ற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சியிலேருந்து மீண்ட மாதிரி இருக்காங்க மக்கள்.
சார், கங்குவா மொத்தத்தில் எப்படி இருக்குது உங்களை பொறுத்தவரை?
கத்துவான் அப்படின்னு ஒன்றா பேர் வச்சிருக்கலாம் சார். கத்துவான்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே கத்துறான், டோட்டலாக கத்துறான். எது கத்துறானே தெரியவே இல்லை. ஆ ஓ ஆ ஓன்னு படம் ஃபுல்லாக கத்தினுக்கிறான். ஆரம்பத்துலேருந்து கத்தினுக்கிறானுங்க சார். ஆரம்பத்துலேருந்து கத்துறான், எதுக்கு கத்துறானே தெரில. அங்கே என்ன தான் இவங்களுக்குள்ள சண்டை அதுவும் சொல்லலை. சரி, எங்கடா சொத்து இருக்குது அந்த நாட்டில்? வீடு வாசல் இருக்கா, மாட மாளிகை இருக்கா, ஏதாவது பயிர், அந்த பார்த்தீங்கன்னா விவசாயம் இந்த மாதிரி எதனா இருக்கா? எதுவுமே இல்லை சார். வெறும் மக்களை மட்டும் காட்டுறானுங்க சார், காட்டுவாசிகளாக காட்டுறானுங்க. ஒன்றுமே இல்லை, வீடு வாசலே இல்லை ஒருத்தனை கூட. ஆனால் அது ஒரு நாடுன்னு காட்டுறானுங்க. அந்த நாட்டை வந்து பிடிக்கிறதுக்கு ரோமானியர் வரன்றான், இன்னொரு நாட்டில் இருக்கிறவன் வரன்றான். இப்படி வந்து ஒரு கண்கட்டு வித்த மாதிரி இருக்குன்ற நான். எனக்கு நான் பார்த்த வரைக்கும் சூர்யா இதே மாதிரி இந்த படமே சூர்யாவோட கெரியர் வந்து டேமேஜ் பண்ணிடுச்சு சார் டோட்டலாக. நான் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இவங்க பேச்சுக்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க பேசுனதுக்கெல்லாம் வந்து நேர்மறாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், சூர்யாவோட கெரியரும் சரி, கார்த்தியோட கெரியர், ரெண்டு பேரும் பெரிய கெரியருமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டேமேஜ் தான். ரெண்டு பேருக்குடைய லைஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து டேமேஜ் தான் ரெண்டு பேருக்குமே. என்ன இது வந்து எதுக்கு வந்து இப்போ கார்த்தியை கொண்டு வந்து இதில் போட்டாங்கன்னு தெரியல. ஏற்கனவே கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்கிறானுங்க. அது ஒரு நாடே இல்லைன்னு பேசின்னு இருக்கிறாங்க. ஒரு வீடு கிடையாது, ஒரு மாட மாளிகை கிடையாது, விவசாயம் பண்ணுற பூமி இல்லை, எதுவுமே இல்லை. வெறும் காடு, காடு கூட கிடையாது அங்கே. காடு கூட கிட்ட தண்ணியும் அதுவும் இதுவும் காட்டின்னு இருக்கிறானுங்க, ஏரியும் குளத்தையும் காட்டின்னு இருக்கிறானுங்க. வந்து பார்த்தீங்கன்னா அது சொன்னால் அதை வேறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்கு வேறு இவருக்கு வேறு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே கடுமையான எதிர்ப்பு வேறு. யாருக்கு? கார்த்திக்கு.
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாபி தியோலோட மகன் மாதிரி ஒரு கேரக்டர், அதுவும் மகன் தாசி மகன் அப்படின்னு ஒரு கேரக்டரு. அந்த தாசி மகன் வந்து அந்த நாட்டை பிடிக்கக்கூடாதுன்னு அங்கே இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா, அது ஒரு கதை சொல்கிறானுங்க கடைசியாக. பா காதில் இப்படியா சுற்றுவானுங்க பூ, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் வந்து பாபி தியாலோட தாசி மகன், அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அந்த நாட்டுக்கு தலைவராக நாட்டுக்கு வந்து அவர் வந்து ராஜாவாயிடக்கூடாதுன்ட்டு. அது ஒரு சவால் விட்டுட்டு வந்து அவர் வந்து சேலஞ்ச் பண்ணிவிட்டு ராஜாவாகிறாராம். அவர் வந்து கங்குவா எங்கன்னு தேடுறானுங்க. என்ன காதில் சுற்றலாம் சார், இப்படி சுற்றக்கூடாது ஒரேடியா. காதில் பயங்கரமாக பூ சுற்றுறானுங்க. இது வந்து ஒரு வகையான சீட்டிங் தான் இது. என்னை கேட்டால் படம் பார்த்தவங்க அத்தனை பேர் லாஸ். உண்மையிலே சொல்கிறேன் சார், இவங்களுக்கு லாஸ் எல்லாம் நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அவ்வளோ திமிர்த்தனமாக எடுத்துருக்கானுங்க படம் டோட்டலாக. ஆனால் படம் பார்க்குற மக்களுக்கு வந்து இந்த பணம் வந்து லாஸ். அது இரநூறுவா டிக்கெட் கொடுத்து பார்த்தாங்கன்னா அது லாஸ், உண்மையிலே லாஸ்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.